ஹாய், ஹலோ, மற்றொரு வீடியோவில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், தற்போது இலங்கையில் நடைபெற ஒரு பிரச்சனை சம்பந்தமாக, அதாவது இலங்கையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கைது, அந்த கைதுக்கு பின்புலமாக இருக்கிற ஒரு குற்றம் சம்பந்தமாகவும் அது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக நான் பார்க்கலாம். அது என்னன்னு சொன்னால், நிதி தூய்மையாக்கல் சொல்லுவாங்க, money laundering சம்பந்தமான சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். இது எப்படி நடக்குது, இதால் இப்போ இதால் உலகத்துக்கு ஏற்படுற தீமைகள் என்ன, இது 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 எப்படி இதை நடத்துகிறாங்க, இல்லாட்டி இது எப்படி நடக்குது, இலங்கையில் இது தொடர்பாக இருக்கிற சட்டங்கள், இல்லாட்டி இது எப்படி நடந்துக்கிறீங்கிற விஷயம் சம்பந்தமான சில விளக்கங்களை இந்த வீடியோவில் தரலாம். நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது Sarhoon's View. செய்திகளில் நிறைய செய்திகளில் நீங்கள் பரவலாக நீங்கள் எந்த செய்தி எடுத்தாலும் சில நேரங்களில் இந்த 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 வசனம் தொடர்ச்சியாக பாவிக்கப்படும். அதாவது நிதி தூய்மையாக்கல், அதை இங்கிலீஷில் சொல்லுவாங்க money laundering. இந்த money laundering விஷயம் என்னது எங்களுக்கு சம்மந்தமாக நீங்கள் இப்போ யோசிக்கல, இல்லாட்டி உங்களுக்கு அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ஐடியா வந்து சில ஆட்களுக்கு இருக்கலாம். ஆனால் money laundering சம்மந்தமான ஒரு ஒரு கிளியரான ஒரு பிக்சர் இது என்னங்கிற விஷயம் சம்மந்தமாக சில ஆட்களுக்கு ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கலாம். நிதி தூய்மையாக்கல் சொன்னால் என்னங்கிறத நாம் மெயினாக பார்க்கலாம். சும்மா அதாவது அது ஒன்றுமே இல்லை, ஒரு சும்மா சிம்பிளாக அதை விளங்கப்படுத்துகிற வேண்டியதுன்னா, அதாவது நீங்கள் சட்ட ரீதியற்ற வகையில் இல்லாட்டி சட்டத்துக்கு புறம்பான வகையில் நீங்கள் உழைக்கிற பணத்தினை சட்ட ரீதியான வகையில் சட்ட சட்டத்துக்கு உட்பட்ட மாதிரி அதை மாற்றி எடுக்கிறது தான் நிதி தூய்மையாக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது தான் உழைச்ச அந்த பணத்தை, அதாவது இல்லீகலாக தான் உழைச்ச அந்த பணத்தை எப்படி லீகலைஸ் பண்ணுறதுங்கிறது தான் money laundering செய்யும். இந்த money laundering சொல்றது சட்ட ரீதியான ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு குற்றம், அது ஒரு குற்றம். ஆனால் என்ன இல்லீகலாக உழைச்ச மணியை சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் கொண்டு வரதுக்கான சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அதான் சொல்லுவாங்க money laundering. இது மூணு கட்டங்களாக நடைபெறும். இந்த மூணு கட்டங்களையும் இங்கிலீஷில் சொல்லுவாங்க என்ன பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன் சொல்லி மூணு விஷயங்களை சொல்லலாம். அதாவது பிளேஸ்மெண்ட் சொல்றது என்ன அந்த ஃபண்டு, அதாவது இல்லீகலாக நாம் உழைச்ச அந்த ஃபண்டை அதை ஃபைனான்சியல் சிஸ்டத்துக்குள்ளே, அதாவது அந்த நிதி சுற்றோட்டத்துக்குள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஆஃபீஸெல்லாம் பிளேஸ்மெண்ட் சொல்லி. இது ரெண்டாவது விஷயம் லேயரிங் சொல்றது. லேயரிங் சொல்றது என்னன்னு சொன்னால், கம்ப்ளெக்ஸான டிரான்சாக்ஷன் மூலம் ஒவ்வொரு வகையான நிறைய கொடுக்கல் வாங்கல் நிறைய செய்கிறதன் மூலம் என்ன இருந்துச்சுன்னா அதை அந்த அந்த சோர்ஸை, அதாவது அதை அந்த அந்த நிதி மூலம் நமக்கு அவருக்கு எப்படி கிடைச்சங்கிற விஷயத்தை மறைக்காங்க. அதான் லேயரிங் சொல்லி. மூணாவது ஃபைனல் ஸ்டேஜ் என்ன இருந்துச்சுன்னா இன்டிகிரேஷன். இன்டிகிரேஷன் சொல்ல அந்த அந்த தூய்மையாக்கின அந்த காசு என்ன இருந்துச்சுன்னா திரும்ப ஒரு லெஜிட்டிமேட் ஃபண்டாக, அதாவது சட்ட ரீதியான ஒரு நிதியாக பொருளாதார சுற்றோட்டத்துக்குள்ளே கொண்டு வர இன்டிகிரேஷன் வந்து சொல்லலாம். இந்த மூணு விஷயமும் தான் மூணு மூணு கட்டங்களாக இந்த மூணு விஷயங்களும் இருக்கு. இதுதான் money laundering. Money laundering மூலமாக money laundering மூலமாக உலகத்தில் ஏற்படுற, அதாவது குளோபல் இம்பேக்ட் என்னன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். உலக ரீதியாக உலகத்தில் இந்த money laundering மூலமாக ஏற்படுற இழப்புகள் இல்லாட்டி பொருளாதார ரீதியான பாதிப்புகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் என்னென்னா பிரதானமான ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஐக்கிய நாடு சபையோட ஒரு அறிக்கையின்படி, ஐக்கிய நாடு சபையோட ஒரு அறிக்கையின்படி ட்ரக்ஸ், அதாவது போதைப் பொருட்கள், கிரைம், குற்றச்செயல்கள், அதை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள், இது மூலமாக அந்த கிடைக்கிற பணங்கள் எல்லாம், சில அந்த பணங்கள் எல்லாம் நிதி தூய்மையாக்கலுக்கு கீழே எவ்வளோ இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட உலகத்தில் ஜிடிபியில், உலகத்தில் ஜிடிபி குரோஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டில் கிட்டத்தட்ட ரெண்டு தொடக்கம் அஞ்சு வீதமான ஃபண்ட் என்ன செய்யுதுன்னா இது நிதி தூய்மையாகும். இது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ சொல்லலாங்கன்னு சொன்னால் எண்ணூறு பில்லியன் அமெரிக்கன் டாலர்லேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வரை ஒரு வருஷத்துக்கான நிதி தூய்மையாக்கல் மூலம் இந்த புரள்வானது நடைபெறுதுன்னு சொல்லி சொல்லலாம். இந்த அமௌண்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட எண்ணூறு பில்லியன் யூஎஸ் டாலர்லேருந்து ரெண்டு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். நம்மளோட கிட்டத்தட்ட இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையோட பட்ஜெட்டுக்கோ இல்லாட்டி இலங்கை மொத்தமாக கடன் பெற்றுக்கிறதோ இது இருபது இல்லாட்டி இருபத்தி ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் மொத்தம். இது இந்த மணி லாண்டரிங்ல உலகத்தில் நடக்கிற இந்த மணி லாண்டர் எவ்வளோ இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட எண்ணூறு பில்லியன், கிட்டத்தட்ட நாற்பது மடங்கு மேல் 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 இருக்கிற அந்த தொகை. அவ்வளோ ஒரு பாரிய தொகை உண்டு உலகத்தில் ஒவ்வொரு வருடமும் நிதி தூய்மையாக்கல் ப்ரோசஸுக்குள்ள நடைபெறுது. இது காரணம் என்னன்னு சொன்னால் ட்ரக்ஸும் கிரைம். இப்போ இதில் இது மெயினாக ஃபெசிலிட்டேட் பண்ணப்படுறது விஷயம், அதாவது நிதி தூய்மையாளர்களை மெயினாக ஃபெசிலிட்டேட் பண்ணுற ஒரு விஷயம் நான் முந்தி சொன்ன மாதிரி ட்ரக்ஸ், கிரைம். அது கூட என்ன மாதிரி என்னன்னு சொன்னால் கரப்ஷன்ஸ், அதாவது ஊழல், அது கூட டெரரிசம், டெரரிசத்துக்கான அதாவது பயங்கரவாதத்துக்கான நிதிகள். சரியா? இப்படியான விஷயங்கள் தான் என்ன இருந்துச்சுன்னா மணி மணி லாண்டரிங்கை இன்னும் ஊக்குவிக்குது, இல்லாட்டி அதை இன்னும் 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 அதை செய்யறதுக்காக தூண்டப்படுது. இதன் மூலம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் உலகத்தில் பொருளாதார ஸ்திரத்தன்மை என்ன இருந்துச்சுன்னா கொலாப்ஸ் ஆகும், அது கொலாப்ஸ் ஆகி போகும். இதை மணி லாண்டரிங்கால குளோபல் ஏற்படுற இம்பேக்ட், உலகத்தில் ஏற்படுற ஒரு பாரிய ஒரு விளைவாக இதை சொல்லலாம். ரைட், இப்போ நாம் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். இலங்கை இலங்கையில நிதி தூய்மையாக்கல்ங்கிற விஷயம் எப்படி நடைபெறுதுங்கிறத நாம கொஞ்சம் பார்க்கலாம். இலங்கையில நிதி தூய்மையாக்கல்ங்கிற விஷயம் என்னடா, இப்ப தற்போது இருக்கிற இந்த நாட்கள்ல கூடுதலாக பேசப்படக்கூடிய மீடியாக்கள்ல, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மகன், ரெண்டாவது மகன் yoshitha rajapakse இந்த நிதி தூய்மையாக்கல் சட்டத்துக்கு கீழே அந்த குற்றச்சாட்டின் பேரில் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். அது ஒரு நெடிய ஒரு வரலாறு, நெடிய ஒரு ஹிஸ்டரி ஒன்று இருக்குது அதுக்கு பின்னாலே. அதை எப்படி அந்த வழக்கை எப்படி தாமதப்படுத்தினாங்க, இதுக்குள்ள யாரெல்லாம் உட்படுத்தினாங்க, டெய்சி பார்ட்டியில் வரலாறு அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள். ஆனால் இதில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாம் அதுக்கு போகிறதுக்கு முந்தைய நாம் இதை பார்க்கணும். என்னென்னா நிதி தூய்மையாக்கல் சட்டம் இலங்கையில் எப்படி, இல்லை நிதி தூய்மையாக்கல் நடவடிக்கை இலங்கையில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறோன்னு சொன்னால் அதில் மெயினான இது என்னென்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் நடைபெறது ட்ரக் டிராஃபிக்கிங், அதாவது என்ன போதைப்பொருள் கடத்தல் அது நடக்குது. பிரைபரி அண்ட் கரப்ஷன், அடுத்தது கஸ்டம் கஸ்டம் ரிலேட்டட் ஒஃபென்ஸ்களும் இது நிதி தூய்மையாக்கலுக்கு கீழே நடைபெற விஷயங்களாக இருக்கு. அப்போ இது மூலமாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த எடுக்கப்படுற அதாவது இது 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 இன்னொரு வகையில் என்னன்னு சொன்னால், அதாவது in informal economy and cash based transaction நடைபெறுது. இந்த இது என்ன நடக்குதுன்னு சொன்னால், இதில் இதில் இன்னொரு விஷயம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நடைபெற விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு சம்பிரதாயபூர்வமற்ற ஒரு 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 பொருளாதார நடவடிக்கையும் அதோடு தொடர்பான பணப்பரிமாற்றலும் இன்னும் இந்த விஷயத்தை என்ன இருந்துச்சுன்னா கம்ப்ளிகேட் ஆகுது. அதை ஃபைனான்சியல் ஆக்டிவிட்டிஸையும் கம்ப்ளிகேட் ஆகுது. இது இலங்கை இலங்கையில நிலவரமாக காணப்படுது. அதாவது நிதி தூய்மையாக்குறது தொடர்பாக இலங்கை நிலவரமாக காணப்படுது. இதில் அடுத்த விஷயமா நாம் இன்னொன்று பார்க்கலாம் என்னன்னா, இலங்கையில லீகல் இது ஃப்ரேம் ஒர்க், அதாவது சட்ட ரீதியான ஏற்பாடுகள், நிதி தூய்மையாக்கலுக்கு எதிரான சட்ட ரீதியான ஏற்பாடுகள் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டீங்கன்னா, முக்கியமாக ரெண்டு சட்ட ஏற்பாடுகள் காணப்படுது. ஒன்று ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டிங் ஆக்ட்னு சொல்ல எஃப்டிஆர்ஐன்னு சொல்ல விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது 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 ஒரு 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 பண பரிமாற்றலானது கிட்டத்தட்ட சஸ்பீசியஸாக இருக்க முடிஞ்சுன்னா, சந்தேகத்துக்கிடமாக இருக்க முடிஞ்சுன்னா, அதை கட்டாயம் உரிய இடத்துல, அதாவது மத்திய வங்கிக்கு அறிவிக்க வேண்டியது கட்டாயப்படுத்தப்பட்டதாக இந்த சட்டம் சொல்லுது. இந்த ரெகுலேஷன் இதுதான் ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டிங் ஆக்ட் அதான் சொல்லுது. அடுத்து ரெண்டாவது இன்னொரு ஆக்ட் ஒன்று இருந்துச்சுன்னா, the prevention of money laundering act, அதாவது நேரடியாக நிதி தூய்மையாக்கலை சட்டத்தை நிதி தூய்மையாக்கலை தடுக்கிற சட்டம். இது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், லோண்டரிங்னு சொல்ல விஷயம், அதாவது நிதி தூய்மையாக்கல்னு சொல்ல விஷயம், நிதி தூய்மையாக்கலுங்கிற நடவடிக்கை ஒரு பாரிய குற்றம் அப்படின்னு சொல்லி இந்த ஆக்ட் சொல்லுது. இந்த சட்ட ரெண்டு சட்ட ஏற்பாடுகளும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் காணப்படுது. நம்ம இலங்கையில இலங்கையோட விஷயத்துல பார்த்துக்கிறீங்க முதலாவது பார்த்தோம் சட்ட ஏற்பாடுகள். சட்ட ஏற்பாடுகள் ரெண்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ரெண்டு மெயினான ஸ்தாபனங்கள் இலங்கையில் நிறுவப்பட்டிருக்கு. அதில் ஒன்று என்னன்னு சொன்னால் ஃபைனான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட்ஸ் எஃப்ஐயூன்னு சொல்லுது. இது மத்திய வங்கிக்குள்ள காணப்படுற ஒரு தனியான டிவிஷன்ஸ். இந்த டிவிஷன்ஸ் என்னன்னு சொன்னால், சஸ்பெக்டான டிரான்சாக்ஷன் அது சொன்னால் ரிப்போர்ட் பண்ணுறது, அப்படியான இதுகளை கண்காணிக்கிறது, அதில் பொறுப்பாக இருக்கு. மற்ற இன்னொன்று என்னன்னு சொன்னால், இது ஃபேமஸாக நமக்கு தெரிஞ்ச ஒன்று எஃப்சிஐடின்னு சொல்றது, financial crime investigation unit, financial crime investigation எஃப்சிஐடின்னு சொல்றது ரெண்டாவது. இந்த ரெண்டு தான் நிதி தூய்மையாக்கல் சம்பந்தமாக இலங்கையில் இருக்கிற நிறுவனங்கள். இது ரெண்டு தான் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற ஸ்தாபனங்களாக இருக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால், உண்மையாக இந்த நிதி தூய்மையாக்கலுங்கிற விஷயத்துல நிறைய இந்த இந்த இப்படியான ஒரு சட்ட ஏற்பாடு இருந்தாலும் இதில் நிறைய ஓட்டைகள் காணப்படுது. அதில் மெயினான விஷயம் என்னன்னு சொன்னால் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியரன்ஸ், அதாவது அரசியல் தலையீடுகள்னு சொல்றது நிறைய இருக்கு. அந்த அரசியல் தலையீடு காரணமாக இந்த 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 சட்டத்துக்கு கீழே வர எல்லாருமே இல்லாட்டி இந்த குற்றங்கள் தொடர்பாக சம்மந்தப்படுற எல்லாரையும் கைது செய்கிறதோ அல்லது விசாரணைக்கு கொண்டு போகிறதோ எல்லாம் ஒரு நடைமுறையில் சிக்கலான ஒரு விஷயமாக தேங்கி வழக்குகள்லாம் தேங்கி கிடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் இப்போ புதுசாக வந்த அரசாங்கம் இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னால், அரசியல் தலையீடுகள் எதுவும் இருக்காதுன்னு சொல்லி உறுதிமொழி வழங்கினது சில வழக்குகள் வேகம் எடுத்து சில கைதுகளும் இதுவும் நடந்துக்கிறீங்க. அதான் இப்போ நடந்துக்கிறது yoshitha ராஜபக்சோட விஷயத்திலையும் நடந்துக்கிற விஷயம் அதான். அதாவது தாமதப்படுத்தப்பட்ட வழக்கு இப்போ விரைவாக நடைபெறுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் துவங்கின வழக்கை இதுவரைக்கும் இழுத்துக்கு போய் அதாவது அதை தாமதப்படுத்தி கொண்டு வந்திருந்தாங்க. இது உண்மையாக ஒரு சேலஞ்சாக இருக்குது. இது இது வார எல்லா அரசாங்கங்களுக்கும் இதை இந்த இப்படியான விஷயங்களை கொண்டு போகிறது, இப்படியான சட்டங்கள் இதுகள் இருந்தாலும் இதை கொண்டு போய் நடத்தி முடிக்கிறதுன்ற விஷயம் ஒரு சேலஞ்சாக இருக்கிற காரணம் அரசியல் தலையீடு. இப்படிதான் ரைட். அதாவது நிதி தூய்மையாக்கல் விஷயத்தை, நிதி தூய்மையாக்கல் நடவடிக்கைகளை கண்காணிக்கிறதுக்கும் அது சம்பந்தமான ஓனிங்கை கொடுக்கறதுக்கு வந்து அந்த நாடுகளுக்கு இது சம்பந்த தகவல்கள் வழங்குறதுக்காக வேண்டியும் ஒரு சர்வதேச தாபனம் இருக்குது. அதில் பேர் Financial Action Task Force, F A T F. இது என்ன செஞ்சுக்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, சரி ஆண்டை கவனிச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கையை இலங்கையை தன் லிஸ்ட்ல கிரே லிஸ்ட்டுக்குள்ளே சேர்த்துவிட்டு என்னன்னு சொன்னால் anti money laundering சம்மந்தமான ஏற்பாடுகள், சட்ட ஏற்பாடுகள் இல்லாட்டி மெஷரிங்னு சொல்ல விஷயம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு சொல்லி அதை பிளாக் லிஸ்ட்டும் இல்லாமல் அதை ஒயிட் லிஸ்ட்டும் இல்லாமல் ஒரு கிரே லிஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு கேட்டகரி கூட கொண்டு வந்துச்சு. இது மூலமாக சர்வதேச ரீதியாக பண கொடுக்கல் வாங்கல் மட்டும் இல்லாமல் ஏனைய ஒரு லெஜிட் டிரான்சாக்ஷன்ஸுக்கும் மத்திய வங்கி நிறைய சவால்களை முன்னெடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ இந்த எஃப்ஏடிஎஃப் கிரே லிஸ்ட் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் நிறைய கீ ரிஃபார்ம்ஸ்கள், அதாவது முக்கியமான சில சில மாற்றங்களை கொண்டு வந்து நாங்கள் இப்போ இதை புதுசாக திருத்திருக்கோம் பாருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணதால ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த கிரே லிஸ்ட்டை ரிமூவ் பண்ணுது, இலங்கையை ரிமூவ் பண்ணி விட்டுது. நிதி தூய்மையாக்கல் சம்மந்தமாக இலங்கை இப்போ முன்னெடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால் என்னென்னா இன்னும் சட்டத்தை இருக்க வேண்டிய ஒரு அவசியம் உண்டு இருக்கு. அதை இன்னும் நாம் இன்னும் இருக்க வேண்டும். இருக்கிற லீகல் ஃப்ரேம் ஒர்க்கை இல்லாட்டி இன்னும் அதை மெருகூட்டி இன்னும் அதை சட்ட ரீதியாக இன்னும் இருக்க இருக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. மற்ற என்ன சொன்னால் டிரான்ஸ்பரன்சி, அதாவது வெளிப்படைத்தன்மைங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்கு. அது கூட இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் அரசியல் தலையீடுகளை முற்று முழுதாக தவிர்க்க தவிர்க்கிறது. இதன் மூலம் நான் என்ன சொன்னால் மணி லாண்டரிங்கிற விஷயம் ஒன்றும் நடக்காம பார்க்கலாம். இப்போ நிதி தூய்மையாக்கலுங்கிற விஷயத்தின் மூலமாக பொருளாதார ரீதியான ஏற்படுற இழப்புகள் கூட இருக்கிறதால, அதாவது பெரிய பாரிய தொகைகள்லாம் இதுக்கு கீழே வாரதாலேயும் அதில் ஃபண்ட் சோர்ஸ் தெரியாமல் இருக்கிறது. அடுத்தது இதன் மூலம் என்ன ஆச்சுன்னா ட்ரக்ஸ் ட்ரக்ஸ் டிராஃபிக்கிங், மற்றது கிரைம், அது இதுன்னு சொல்லி எல்லாரும் மூலமாக இன்னும் அதை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கிறதால மணி லாண்ட்ரிங்கை கட்டாயம் கட்டுப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு நாட்டோட கடமையாகவும் இருக்கு. அதை இலங்கை இன்னும் இறுக்கமாக கையாள வேண்டியது இருக்கு. yoshitha rajapakse விஷயத்துல என்ன நடந்துருக்குன்னா, ஏன் அவர் நிதி தூய்மையாக்கல் சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொன்னா, அவங்களோட அவங்களுக்கு இருக்கிற வீடு அது கூட இருக்கிற மற்ற சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா இடங்களையும் நிலங்களையும் அவங்களே வாங்கினாங்க. அது அவங்க ஆட்சியில் இருந்த டைமில் அது வாங்கினாங்க. வாங்கின டைம் வாங்கி yoshitha rajapakse தான் அது வாங்கின மாதிரி இது எழுப்பட்டு. அப்போ yoshitha rajapakse வாங்கினா என்னென்னா, இப்போ இதில் வார பிரச்சனை என்னன்னு சொன்னால் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னன்னு சொல்லி, அதாவது yoshitha உழைக்காத ஒரு ஆள் இல்லாட்டி அவருக்கு எந்த ஒரு ஒரு ஏர்னிங் இன்கம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்குள்ள அவருக்கு எப்படியான இந்த காசு இவ்வளவு பெரிய தொகை ஒன்று, ஒரு பாரிய தொகை ஒன்று கொடுத்து அந்த சொத்தை வாங்குறதுக்கான காசு எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்த அரசாங்கம் கீழே போட்ட முறைப்பாடின் அடிப்படையில் எஃப்சிஐடி கீழே இது விசாரிக்கப்பட்டது. விசாரிக்கப்பட்ட இடத்துல அவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்னன்னு சொன்னா, இது எனக்கு அவர் ஒரு அவரை உறவு முறையில் இருக்கிற ஒரு பாட்டி ஒரு ஆள் டெய்ஸின்னு சொல்லி அவர் தந்த காசுன்னு சொல்லி சொல்றாரு. டெய்ஸி பாட்டி அவ அவ கூட்டி விசாரிக்கப்பட்ட அவ என்ன சொல்றான்னு சொன்னா, இது இந்த காசு எனக்கு ஒரு இனம் தெரியாத ஒரு ஆள் கொஞ்சம் ரத்தின கையில தந்தார், அது மூலம் நான் இந்த காசு எடுத்தேன்னு சொல்லி சொல்றார். ஆறு எனக்கு தெரியா, ஆனால் அவர் வந்து எனக்கு கொஞ்சம் ரத்தின கல்லுகளை ஒரு பையில போட்டு தந்தார். அதை அது மூலம் தான் எனக்கு கிடைச்சிச்சு. இதில் எங்கேருந்து வந்தார் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாத உடனே இதுக்கு இதுக்கு மேலே இதை கொண்டு போகிற சம்பந்தமாக அப்படியே இந்த விசாரணை அப்படியே நடந்துக்கிட்டு இருந்துச்சு நல்லாட்சி கால அரசாங்கத்தில். திரும்ப ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மீண்டும் ராஜபக்ச ஆட்சி வந்த உடனே அந்த அந்த இந்த கேஸ் என்னன்னா அப்படியே அமர்ந்து போயிடுச்சு. இதுக்கு முந்தி நீதிமன்றம் ஒரு போலீஸுக்கும் இதுக்கும் ஒரு ஒரு கட்டளை இட்டு என்ன நினைச்சுன்னா, இந்த வழக்கை விரைவாக நீங்கள் நடத்தி முடிக்கணும்னு சொல்லி, ஆனால் அதுவும் நடக்கல, அது அப்படியே இருந்துச்சு. இப்போ புது அரசாங்கம் வந்த உடனே திரும்ப அது அரசியல் தலையீடுகள் எதுவும் இருக்காதுன்னு சொல்லி ஒரு ப்ரொமிஸுக்கு கீழே அவங்க இருந்ததால இது நேரடியாக திரும்ப அது ஒரு மேல் எழும்பப்பட்டு அது வழக்காக போய்க்கிருக்கு. அவர்னா கைது செய்யப்பட்டு அதை அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டீங்க. பிணையில் விடுதலை செய்யப்படுறாங்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், குற்றம் ஒரு குற்றமற்றவர் சொல்ல விஷயம் உண்டு. அவருக்கு எப்போ நினைச்சுன்னா இருக்கும், எது வரைக்கும் இருக்கும் சொன்னால், அவர் அவர் குற்றம் நிரூபிக்கப்படும் வரைக்கும் அவர் குற்றமற்றவர் தான். அவர் குற்றம் சரியாக நிரூபிக்கப்பட்டு, அதாவது ரெண்டு தரப்பும் ஜட்மெண்ட் வேர்டிக்ட் பெறுவங்காட்டிலும் இருக்கிற காலங்கள் குற்றமற்றவராக தான் அவர் கருதப்படுவார். அதன் மூலம் அந்த பேஸில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையாக என்ன நினச்சுன்னா கிட்டத்தட்ட வழக்கு மு முடிகிற தருவாயில் இருக்கிறதாகவும், அது தீர்ப்பு வழங்குறதுக்கான காலம் மிக கிட்ட இருக்கிறதாகவும் இந்த சமூக ஊடகங்களில் செய்திகள் தெரிவிக்கும். money laundering சம்பந்தமாகவும் இந்த yoshitha rajapakse வழக்கு சம்பந்தமாகவும் இதான் இருக்கிற விஷயம். இதான் இப்போ money laundering சொன்னால் என்னங்கிறது ஒரு ஒரு டோட்டலான ஒரு ஐடியா ஒன்று உங்களுக்கு தேவைங்கிறதால இந்த வீடியோவை நான் நினைச்சுக்கிறேன். இப்போ இப்போ ஏன் அது ஒரு குற்றமாக இருக்குங்கிற விஷயத்தையும் நாம் இன்னொரு இதில் ஒரு எக்கனாமிக்கல் இம்பேக்ட் எப்படி இருக்கு இருக்குங்கிற விஷயத்தையும் நாம் இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இது தொடர்பாக மேலும் ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவை இல்லாட்டி இது இது இன்னும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் இது தொடர்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் மேலும் இது தொடர்பாக உங்களுக்கு விரிவான இன்னொரு வீடியோ போடுறதுக்கு முயற்சிக்கிறேன். இவ்வளோ தான் இன்றைய வீடியோ. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம், இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கலாம். நாட்டில் நடைபெற ஒரு விஷயம் சம்பந்தமாக திரும்ப நாளைக்கு மற்றும் ஒரு வீடியோவில் உங்களோட உரையாடுறதுக்கு வார்த்தை இருக்கேன். அது வரைக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நண்பர்களுக்கும் இது தொடர்பான விஷயங்களை நீங்கள் எத்தி வைக்கிறேன்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.